கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதனைகளில் சோராதே. என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் பொழுது அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள். யாக்கோபு ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள். நாம் பல சமயங்களில் சோர்ந்து போவது உண்டு. குறிப்பாக நல்ல சமயங்களை விட மோசமான காலங்களில் மிகவும் சோர்ந்து மனமடிவாகி விசுவாசத்தில் நாம் குறைந்து போனவர்களாய் காணப்படுவது உண்டு. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது அதை நாம் மிகுந்த சந்தோஷமாக நம்மை ஊக்கப்படுத்தி கொள்வது போல நாம் வந்து சந்தோஷமாக வாழ எண்ண வேண்டும் என்று வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் சோதனைகளில் சோர்ந்து போகாமல் நேர்மறையான எண்ணங்களையும் இந்த சோதனையிலிருந்து நான் மீள முடியும் என்று விசுவாச வார்த்தைகளை நாம் பேசும்போது நம்மை ஊக்கப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. அந்த சோதனையில் விழாமல் அந்த சோதனைகளிலிருந்து தப்புவதற்கு அது ஏதுவாக காணப்படுகிறது. ஒரு முறை மாலி என்ற இளம்பெண் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றிருந்தாள். ஏனென்றால் அவள் சைக்கிள் ஓட்டி செல்லும்போது ஒரு கார் அவள் மீது மோதிவிட்டது. அவளது கால்களில் பலத்த அடிபட்டு கால் உடைந்து விட்டது. பல அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. ஆனால் மாலி தனது கால் சுகமாகவே ஆகாது, தான் நடக்கவே முடியாது என்றே எண்ணினாள். அவள் மனதுயரமடைந்து அனுதினமும் அழுது கொண்டிருந்தாள். எனவே டாக்டர்கள் கொடுக்கும் மருத்துவத்திற்கு அவள் ஒத்துழைக்க மறுத்தாள். மிகவும் கதறி அழுதாள். ஒவ்வொரு நாள் காலையிலும் தபால் வரும் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். அவளுக்கு புத்தகங்கள், விளையாட்டு பொம்மைகள் வந்து குவிந்தன. படுக்கையில் இருக்கும் ஒரு சிறுமிக்கு இந்த பொருட்கள் வருவது பொருத்தம்தானே. ஒரு நாள் வித்தியாசமான ஒரு பரிசு பொருள் அவளுக்கு வந்தது. அது அவளது அத்தையிடமிருந்து வந்தது. மாலி அந்த பார்சலை வாஞ்சையோடு பிரித்து பார்த்தாள். அதில் அழகிய கருப்பு தோல் ஷூக்கள் இருந்தது. அங்கே இருந்த நர்ஸ் எல்லாரும் அறிவை பயன்படுத்தாத ஜென்மங்கள் உலகில் உள்ளனரே என்று மனதிற்குள் சிரித்து கொண்டனர். கால் உடைந்த பெண்ணுக்கு ஷூக்களை அனுப்பிய அத்தையை குறித்து தான் அவ்வாறு பேசினார்கள். ஆனால் மாலி அவர்கள் சொல்வதை கேட்டு கேளாதவள் போல இருந்தாள். அவள் அந்த ஷூக்களை கைகளில் மாட்டிக்கொண்டு தன் படுக்கையிலே அங்குமிங்கும் நடக்க ஆரம்பித்தாள். அன்று முதல் அவள் நோக்கம் மாறியது. அவள் டாக்டர் சொல்வதை கேட்டு செயல்பட ஆரம்பித்தாள். அவளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தன்னால் எழுந்து நடக்க முடியும் என்ற நம்பிக்கை அவளுக்கு ஏற்பட்டது. ஒரு நாள் அவள் நடந்தே அந்த மருத்துவமனையை விட்டு சென்று விட்டாள். அவள் கால்களில் அவள் அத்தை கொடுத்திருந்த ஷூக்களை அணிந்து கொண்டே நடந்தாளாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் சோர்ந்து போயிருக்கும்போது நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு அநேக வேத வசனங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளை நாம் வாசித்து அதை உறுதியாய் பற்றி கொண்டு நடக்கும்போது பலவிதமான சோதனைகளில் நாம் சிக்கி தவித்து கொண்டிருந்தாலும் அந்த சோதனைகளிலிருந்து நம்மை தூக்கி எடுப்பதற்கு இந்த வேத வசனம் நமக்கு உதவியாக காணப்படுகிறது. தேவனுடைய வார்த்தையினால் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். சோதனைக்காரனை ஆண்டவர் வேத வசனங்களை கொண்டு ஜெயித்ததைப் போல நாமும் பலவித சோதனைகளையும் இந்த வார்த்தையை கொண்டு உற்சாகத்தோடு, விசுவாசத்தோடு, நேர்மறை எண்ணங்களோடு செயல்படும்போது நாம் சோதனையில் சோர்ந்து போகாமல் சந்தோஷமாய் எண்ணுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பலவிதமான சோதனைகளில் அகப்படும்போது நாங்கள் சோர்ந்து போகாமல் அதை மிகுந்த சந்தோஷமாய் எண்ணுவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். உமது வேதத்தை வாசிக்கும்போது அதிலுள்ள வார்த்தைகள் எங்களை ஊக்கப்படுத்துகிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.